பிரியமானவர்களே, புதிய ஆண்டிற்குரிய வாக்குத்தத்த வார்த்தை என்னவாக இருக்கும்? புதிய ஆண்டில் ஆண்டவர் நம்மை எப்படி நடத்துவார்? என்னென்ன ஆசீர்வாதங்கள் புதிய ஆண்டில் நமக்கு வைத்திருக்கிறார் என்று நீங்கள் ஆவலாய் காத்துக் கொண்டிருக்கிறீர்கள். இதோ 2025ஆம் ஆண்டிற்குரிய வாக்குத்தத்த வசனம். யோவான் 15:7. அனுதினமும் நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வதெதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். இந்த வார்த்தை மிகவும் விசேஷித்த வார்த்தை. 2024ஆம் ஆண்டின் துவக்கத்தில் பல தேவ மனிதர்களிடமிருந்து வெவ்வேறு வாக்குத்தத்த வார்த்தையை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருப்பார். உதாரணத்திற்கு, நான் உன்னோடு கூட இருப்பேன் என்ற வார்த்தையை கொடுத்திருந்தாரானால் அந்த வாக்குத்தத்த வார்த்தையை நீங்கள் இந்த ஆண்டின் துவக்கம் முதல் முடிவு வரையும் அறிக்கையிட்டு சொன்னதுண்டா? அந்த வார்த்தையை உங்கள் இதயத்தில் வைத்து காத்ததுண்டா? அதிகபட்சம் அன்று ஒரு நாள் இல்லையென்றால் ஜனவரி மாதம் முழுவதும் அந்த வாக்குத்தத்த வார்த்தையை சொல்லி ஜெபித்திருப்பீர்கள். அதன் பிறகு ஏதாவது நெருக்கடி வரும்போது, குறைவு ஏற்படும் போது, தேவைகள் பெருகும் போது, பிரச்சனைகள் எழும்பும் போது கர்த்தர் உங்களுக்கு சொல்லிய வாக்குத்தத்த வார்த்தையை மறந்து சூழ்நிலைகளை நினைத்து அழுது கவலை அடைந்து துக்கமடைந்து புலம்பிக் கொண்டிருப்பீர்கள். புதிய ஆண்டின் வாக்குத்தத்த வார்த்தையை கொஞ்சம் நேரம் அல்ல ஒரு மாதம் வரை அறிக்கையிட்டிருப்பீர்கள். அதன் பிறகு தேவைகளையும் எதிர்பார்த்த ஆசீர்வாதங்களையும் நினைத்து பிரச்சனைகளையும் துன்பங்களையும் நெருக்கடிகளையும் பார்க்கும்போது வாக்குத்தத்த வார்த்தையை மறந்திருப்பீர்கள். அதனால் கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், இதுவரை நீங்கள் அப்படியாக இருந்தீர்கள், சிறிய மாற்றத்திற்கு இந்த முறை இந்த புதிய ஆண்டை என்னுடைய கரத்தில் ஒப்புக் கொடுத்துவிடு என்கிறார். அப்படியென்றால் இந்த ஆண்டில் காரியங்கள் எப்படியாக இருக்கும்? எதிர்பார்த்த ஆசீர்வாதங்கள் கிடைக்குமா? ஒவ்வொரு நாளும் எப்படி இருக்கும் என்ற கவலையை விட்டுவிட்டு புதிய ஆண்டை கர்த்தருடைய கரத்தில் ஒப்புக் கொடுத்துவிட்டு அனுதினமும் அவரில் நிலைத்திருங்கள். அவருடைய வார்த்தையும் உங்களில் நிலைத்திருக்கட்டும். அப்போது நீங்கள் கேட்டுக்கொள்வதெதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். அவருடைய கரத்தில் இந்த புதிய ஆண்டை ஒப்புக் கொடுத்துவிட்டு அவரிலும் அவருடைய வார்த்தை உங்களிலும் நிலைத்திருக்கும் போது சமாதானம் பெருகும். என்னுடைய எல்லா காரியங்களையும் அவர் பார்த்துக் கொள்வார் என்கிற நிச்சயம் வரும். நீங்கள் எதிர்பார்த்த ஆசீர்வாதங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ உங்களுக்கு தருவார். ஒவ்வொரு நாளும் சந்தோஷம் உங்களில் இருக்கும். அவருடைய கரம் உங்கள் மேல் இருக்கும். பிரச்சனை, நெருக்கடிகள், போராட்டங்கள், சவால்கள் எழும்பினாலும் அதை எளிதாய் மேற்கொள்ள கர்த்தர் உங்களோடு இருப்பார். எனக்கன்பானவர்களே, கடந்த ஆண்டில் கர்த்தருடைய வார்த்தையை மறந்து வருடத்தில் ஒவ்வொரு நாள் நடக்கும் சூழ்நிலைகளை பார்த்தீர்கள். இந்த ஆண்டில் வருடம் எப்படி இருக்குமோ என்ற கவலையை மறந்து கர்த்தருடைய வார்த்தை உங்களிலும் நீங்கள் கர்த்தரிடத்திலும் அனுதினமும் நிலைத்திருங்கள். அப்போது நீங்கள் கேட்டுக்கொள்கிற எல்லாமுமே கொடுக்கப்படும். அதோடில்லாமல் அவருடைய வார்த்தை உங்களில் இருக்கும் போதும் நீங்கள் அவரில் நிலைத்திருக்கும் போதும் நெருக்கடிகள், சூழ்நிலைகள், போராட்டங்கள், தேவைகள் நினைத்து பயப்பட மாட்டீர்கள். விசுவாசத்தோடு நடப்பீர்கள். ஆவிக்குரிய வாழ்க்கையில் நிலைத்திருப்பீர்கள்.
எந்தவொரு வீணான உலக காரியங்களுக்கும் வழிவிலக மாட்டீர்கள். ஆகையால் இந்த ஆண்டில் நீங்கள் கர்த்தரிலும் அவருடைய வார்த்தை உங்களிலும் நிலைத்திருக்க செய்யுங்கள். அப்படி நிலைத்திருக்கும் போது நீங்கள் கேட்டுக்கொள்வது எல்லாமே உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று நிச்சயமாய் சொல்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.